A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியில் வந்து அடிப்படை உரிமைகள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு கொஷின் இருக்குது. நம்ம வந்து இந்த அடிப்படை உரிமையை வந்து நம்ம ஒரு ரெண்டு வீடியோ வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் பார்ட்டில் ஒரு ஃபார்ட்டி கொஷினும் அடுத்த பார்ட்டில் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க, சரத்துகள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொருத்த சொல்லியிருக்காங்க. சரத்து ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அடுத்து பார்த்தீங்கன்னா சரத்து ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா பாகுபாடு காண்பதை தடை செய்தல். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சரத்து சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா ஸோ அரசு வேலைகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்து பதினெட்டு பார்த்தீங்கன்னா பட்டங்களை ஒழித்தல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D three four two one. So அடுத்து பாருங்கள். ஸோ ஒவ்வொரு நபரும் தனது நம்பிக்கை சுதந்திரமாக கடைப்பிடிக்க உரிமை உண்டு. மதம் மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவவும் பராமரிக்கவும் டேஷ் உரிமை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மத சுதந்திரத்திற்கான உரிமை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆர்டிகல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து எது தப்பாக புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபோர்டீன் வந்து சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், அது வந்து சரி. ஸோ ஆர்டிகல் செவன்டீன் பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு. நமக்கு என்ன வேணும்னா தீண்டாமை ஒழிப்பு வந்து வரணும். சரிங்களா? ஆர்டிகல் செவன்டீன் வந்து தீண்டாமை ஒழிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு பிரிவு இருபத்தொன்று ஏ வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை, அது சரி. ஸோ அரசியல் அமைப்பு பிரிவு இருபத்தாறு பார்த்தீங்கன்னா சமய விவகாரங்களை விவரி நிர்வகிக்கும் உரிமை, அதுவும் வந்து சரி. ஸோ ஆப்ஷன் பி மட்டும் தப்பாக இருக்குது, தீண்டாமை ஒழிப்பு வரணும். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது, அந்த பிரிவை அடையாளம் காணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் சிக்ஸ்டீனில் ஃபோர். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு எந்த சரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறது? இப்போ தான் நம்ம பார்த்தோம், ஆர்டிகல் பதினெட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ நாற்பத்தி நாலாம் அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சொத்துரிமை. நமக்கு தெரியும் நாற்பத்தி நாலாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து பண்ணியிருப்பாங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா அந்த சொத்து உரிமையை வந்து முந்நூறு ஏ அந்த பிரிவில் வந்து ஒரு சாதாரணமான உரிமையாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதே தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பொறுத்து தான் நிறைய கொடுக்குறாங்க, பார்த்துக்குவோம். சட்டப்பிரிவு பதினஞ்சு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமயம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்கிறது. ஸோ பொறுத்து அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்று தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல். ஸோ அது வந்து சரி. ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம், அது சரி. So article twenty nine two வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ எல்லாம் நேருக்கு நேராக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸோ தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அரசியல் சட்டப்பிரிவு டேஷ் கீழ் நிரந்தர அமைப்பாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எந்த சட்டப்பிரிவின் கீழே வந்து அது நிரந்தரமாக ஆக்கியிருக்காங்க தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் பதினாறில் நாலு. அடுத்து பாருங்கள், ஸோ தீண்டாமை ஒழிப்பு வந்து நமக்கு தெரியும், ஆர்டிக்கல் செவன்டீனு. அடுத்து பாருங்கள், பொறுத்துக, இது மேக்ஸிமம் பொறுத்துக்கு தான் கொடுக்குறாங்க, அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா சம உரிமை. ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா பாகுபாடின்மை. ஆர்டிகல் சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்புகளின் சம வாய்ப்பு. ஆர்டிகல் நைன்டீன் பார்த்தீங்கன்னா பேச்சுரிமை. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட எந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீதான நாடாளுமன்றத்தின் சட்ட திருத்த அதிகாரத்தை வரையறுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கேசவானந்த பாரதி வழக்கு. ஸோ கேசவானந்த பாரதி வழக்கு வந்து எப்போ நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து நடந்திருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். அந்த கேசவானந்த பாரதி வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸோ கேரளா அரசுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து கேஸ் வந்து போட்டிருப்பார். ஸோ அது வந்து அடிஷ்னலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் எச்சட்ட பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையின் அரசியலமைப்பு தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டப்பிரிவு பத்தொம்போது ஒன்றில் ஏ. ஸோ அடுத்து பாருங்கள், பதினாலு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது, இதை கூறும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான answer option C twenty four. So அடுத்து பாருங்கள், ஸோ அரசியலமைப்பின் எண்பத்தாறாவது திருத்தம் ஆறு முதல் பதினாலு வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி என்ற புதிய விதிமுறை டேஷை சேர்க்க வழிவகுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ இருபத்தி ஒன்று ஏ, தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஸோ அப்புறம் வந்து இந்த தொடக்க கட்டாய கல்வி சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதையும் வந்து அடிஷ்னலாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய அரசியலமைப்பின் கீழ் ஒரு சில அடிப்படை உரிமைகளை தவிர மற்ற அடிப்படை உரிமைகளை எப்பொழுது நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, தேசிய நெருக்கடியின் போது அடிப்படை உரிமைகள் சில வந்து நிறுத்தி வைப்பாங்க.
அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று பாருங்கள், ஒரு வெளிநாட்டவர் தனது சொந்த மத நம்பிக்கையை இந்தியாவில் கடைபிடிக்க முடியும். காரணம் பாருங்கள், மத சுதந்திரம் இந்திய அரசியலமைப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவை இந்தியர்களுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டவருக்கும் பொருந்தும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். ஸோ அடுத்து பாருங்கள், கீழே உள்ளவற்றிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கும். அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்க அர அரசியலமைப்பின் உரிமை மசோதாவின் உத்வேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க, அடிப்படை உரிமைகள்லாம் வந்து எப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பின்வரும் நூற்றுள் எந்த அடிப்படையில் உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, சொத்துரிமை. ஸோ அடுத்து பாருங்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் பாதுகாப்பிற்கான அரசியலமைப்பு விதிகள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ அதிகாரம் ஆர்டிக்கல் வந்து பதினஞ்சு நாலு பதினாறு நாலு இது ரெண்டுமே வரும், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், சட்டப்பிரிவு பதினஞ்சு நாலு எதை பற்றி தெளிவாக கூறுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்கள். அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, பாராளுமன்றம். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பகுதி மூணில் தான் வந்து அடிப்படை உரிமைகள். ஸோ பகுதி ரெண்டு பார்த்தீங்கன்னா குடியுரிமை, பகுதி நாலு பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை அந்த கோட்பாடுகள். அடுத்து பாருங்கள், பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் இருபத்தி ஒன்றில் ஏ. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஆர்டிகல் அதுக்கு சம்மந்தப்பட்டது கொடுத்துருக்காங்க, அதை பொருத்த சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு பதிமூணு பார்த்தீங்கன்னா இடைமறிப்பு மற்றும் பிரிபடும் தன்மை கோட்பாடு. சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா சொத்தெடுப்புரிமை கோட்பாடு. சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆட்சி பரப்பினவு கோட்பாடு. சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா உட்கரு மற்றும் அடிப்படை பொருள் கூறு கோட்பாடு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நீதி புனராய்வு அதிகாரம் எதுடன் தொடர்புடையதாகும்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அரசியலமைப்பிற்கு எதிரான நாடாளுமன்ற கூட்டங்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என அறிவித்தல். ஸோ இந்த நீதி புறநாய்வு வந்து எங்கேருந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்காட்ட வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதின் படி ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, குடியரசுத் தலைவர் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் அதிகாரம் பெற்றவர். இந்த ஆர்டிகல் ரொம்ப முக்கியம். அடிப்படை உரிமைகளை வந்து குடியரசுத் தலைவர் வந்து ரத்து செய்வார். எந்த ஆர்டிகல் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஸோ அடுத்து பாருங்கள், தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து பாருங்கள், ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைகளுக்கு உட்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நயப்பண்பு மற்றும் ஒழுக்க நெறிக்கு மாறுபாடாக இல்லாமல், நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல், அரசின் பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும்படி இல்லாமல். ஆப்ஷன் சி, இந்த மூணுமே வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினைந்தாவது சரத்தின் நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை நம்ம அடிக்கடி பார்க்குறதா. ஸோ எதுவுமே வந்து பாகுபாடு காட்டக்கூடாது. ஜாதி, மதம், இனம், இது எதன் அடிப்படையில் வந்து பாகுபாடு வந்து காட்டக்கூடாதுன்றதான் அந்த அந்த சரத்து வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள் பற்றிய சரியான கூற்று வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீதிமன்றம் மூலமாக நடைபடு நடைமுறைப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து சரி. இந்த உரிமைகள் முழுமையானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தவறு. எப்போ வேணால் வந்து அந்த உரிமையை வந்து நம்ம தடை செய்யலாம் இல்லையா? ஸோ குடியரசுத் தலைவர் இப்போ தான் வந்து தடை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அப்போ அவங்களுக்கு முழுமையானதுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா, தேசிய அளவிலான அவசர நிலையின் போது விதி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றின் கீழ் உள்ளவை தவிர மற்ற அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும். ஸோ இது வந்து சரி. ஒன்று மூணு வந்து சரி பாருங்கள். ஸோ நேஷ்னல் எமர்ஜென்சி எப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆர்டிக்கல்லாம் வந்து டெம்பரரியாக நிறுத்தி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆர்டிகல் இருபது, இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், கீழ்காணும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை பற்றிய வாக்கியங்களை கவனி, சரியான வாக்கியங்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கே கேட்டிருக்காங்க. இதில் எது எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டும் நாலும் தான் வந்து சரியாக இருக்குது. சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வந்து சரியாக இருக்கிறது வந்து ஆள்கடத்தலை தடுத்தல், தொழிற்சாலைகளில் குழந்தை தொழிலாளர்களை தடுத்தல், ஆப்ஷன் சி.
ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு நாலும் வந்து சரியாக இருக்குது. ஒரு குடிமகன் ஒரு குடிமகன் தனக்கான அடிப்படை உரிமைகளை தள்ளுபடி செய்து கொள்ள முடியாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நீதி புனராய்வின் அடித்தளமே அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சரி. சரிங்களா? ஒன்று ரெண்டு வந்து தப்பு. அடுத்து பாருங்கள், தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பட்டங்கள் ஒழித்தல் வந்து ஆர்டிக்கல் எயிட்டீன், அது வந்து சரி. அடுத்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகளை விட அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் மேலானவை அப்படின்னு சொல்லி சொல்கிறது முப்பத்தி ஒன்று பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தப்பு. தீண்டாமை ஒழிப்பு பதினேழு சரி. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் பதினாலு, அதுவும் சரி. நமக்கு எது தப்பாக இருக்குன்னா ரெண்டாவது மட்டும் தான் தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முந்நூறில் ஏ, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எது டாக்டர் அம்பேத்கரால் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை. அடுத்து பாருங்கள், எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்ச நீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கான வழிவகை செய்கின்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்கிறாங்க. சட்டப்பிரிவு நூற்றி பத்து பார்த்தீங்கன்னா பண மசோதா, இது நம்ம அடிக்கடி நம்ம நிறைய கேள்விப்படுறது. சட்டப்பிரிவு முந்நூற்றி பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா அகில இந்திய பணிகள். சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பது நமக்கு தெரியும், நிதி ஆணையம். இப்போது பதினாறாவது ஃபினான்ஸ் கமிஷன் யாருடைய தலைமையில் வந்து அமைச்சிருக்காங்க? அரவிந்த் பனகரியா தம தலைமையில் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சட்டப்பிரிவு பதினாலு நமக்கு தெரியும், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் டேஷில் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, பகுதி மூணு. அடுத்து பாருங்கள், பட்டியல் ஜாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு பின்வருவனவற்றுள் எது காரணம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சுதந்திரத்திற்கான உரிமை. அடுத்து பாருங்கள், கீழ் வருவனவற்றுள் எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது சரியாக இருக்குன்னா ஸோ ரெண்டும் நாலும் வந்து சரியாக இருக்குது. நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை வந்து சான்றளித்தல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையுறுத்தல் நீதி பேராணை பார்த்தீங்கன்னா தடுத்தல் வை நிறுத்தல், ஆப்ஷன் டி.
அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என கூறியவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கான answer option A Patanjali Sastri. So அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.